Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நேத்தி நைட்டு சென்னையில நடந்த ஒரு சம்பவம் நாடு முழுக்க பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. ஒரு மாநில கட்சி தலைவரை அவருடைய வீட்டு வாசல்ல வச்சு மர்டர் பண்ணிட்டாங்க. எதுக்காக அவரை மர்டர் பண்ணணும், யாரு பண்ணா, இதுக்கு பின்னாடி பழிவாங்குற நோக்கம் எதுவும் இருக்கா, போலீஸ் வந்து ஏன் இந்த விஷயத்துல ரொம்ப அலட்சியமா இருந்தாங்க, இதுக்கான பின்னணி என்ன அப்படிங்கறத பத்தி நம்ம இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். நேத்தி நைட்டு சென்னையில இருக்கிற பெரம்பூர்ல பகுஜன் சமாஜ் கட்சியோடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை வந்து பைக்ல வந்து ஒரு கும்பல் மர்டர் பண்ணிட்டாங்க. கத்தியால சரமாரியா வெட்டி இருக்காங்க. கூடவே அவர் கூட இருந்த அவருடைய அண்ணன் வீரமணி, அதுக்கப்புறம் அவருடைய ஃப்ரெண்டு பாலாஜியுமே அதுல தாக்கியிருக்காங்க. இதுல உடனடியா ஆம்ஸ்ட்ராங்கையும் மிச்ச 2 பேரையும் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனப்போ போற வழியிலே ஆம்ஸ்ட்ராங் இறந்ததாகவும் மிச்ச 2 பேர் வந்து தீவிர சிகிச்சையில இருக்கிறதாவும் இப்போ செய்தியெல்லாம் வெளியாயிருக்கு. BSP கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கா வண்டியில வந்த ஒரு கும்பல் அவங்களை கொலை பண்ணிட்டு தப்பிச்சு போயிட்டாங்க அப்படிங்கிற செய்தி கேட்ட உடனே அந்த கட்சியுடைய தொண்டர்கள் எல்லாருமே பயங்கரமான மறியல்ல ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தொடர்ந்து பார்த்தோம்னா நேத்தி நைட்டே போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு 8 பேர் சரண்டர் ஆயிருக்காங்க. அந்த 8 பேர் யாருன்னு பார்த்தோம்னா பொன்னை பாலு, ராமு, திருவேங்கடம், திருமலை, செல்வராஜ், மணிவண்ணன், சந்தோஷ், அருள். இந்த 8 பேர் வந்து நேத்தி சரண்டர் ஆயிருக்காங்க. போலீஸும் இவங்க கிட்ட விசாரணையை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சரண்டரான 8 பேரோட பார்த்தோம்னா பொன்னை பாலுடைய தலைமையில தான் இந்த மர்டர் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ போலீஸ்க்கு கொடுத்த வாக்குமூலம் படி புன்னை பாலு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னுடைய அண்ணன் ஆற்காடு சுரேஷை கொலை பண்ணதுக்காக பழி வாங்குறதுக்காக தான் நாங்க வந்து ஆம்ஸ்ட்ராங்கா மர்டர் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. இந்த ஆற்காடு சுரேஷ் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வேலூர் மாவட்டம் ஆற்காடுல தான் இவர் இருந்திருக்காரு. இவர் மேல 30க்கும் மேற்பட்ட கேசஸ் எல்லாமே இருந்திருக்கு. இவர் 8 முறை குண்டர் சட்டத்துல கைதாயிருக்காரு. அதுக்கப்புறம் இவர் மேல நிறைய கொலை முயற்சி, கொலை வழக்குகள், வழிப்பறி, இந்த மாதிரி நிறைய கேசஸ் இவர் மேல இருந்திருக்கு. போன வருஷம் ஆகஸ்ட் மாசம் சென்னை பட்டினப்பாக்கம் பீச்ல இவரை வந்து கொலை பண்ணிருக்காங்க. ஆற்காடு சுரேஷை யாரு கொலை பண்ணா அப்படின்னு பாக்குறப்போ அதிமுக பிரமுகர் உட்பட ஒற்றைக்கண் ஜெயபால், சைதை சந்துரு, யமஹாமணி இப்படிங்கிற சில பேரை அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்களுக்கு பின்னாடி இருந்து ஒரு ரவுடி கும்பல் சப்போர்ட் பண்ணதா சொன்னாங்க. ஆனா அந்த மறைமுகமா சப்போர்ட் பண்ண குழு யாரு அப்படிங்கிறத போலீஸ் கண்டுபிடிக்கல. அதனால அந்த கேஸ் அப்படியே முடிஞ்சிருச்சு. சோ எதுக்காக இப்போ நடந்த ஆம்ஸ்ட்ராங்கோடைய மர்டருக்கு ஆற்காடு சுரேஷ் கும்பல் மேல போலீஸ் விசாரணை நடத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் கிட்ட பண மோசடி செஞ்சு ஒரு கோல்டு நிறுவனம் சிக்கிச்சு. அதுல ஆற்காடு சுரேஷும் சம்பந்தப்பட்டு இருந்தாரு. அந்த சமயத்துல ஆம்ஸ்ட்ராங் தரப்பினர் ஆற்காடு சுரேஷ்க்கு எதிராக தங்களுடைய செயல்பாடுகள் எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருந்தாங்க. சோ ஒருவேளை அதுக்காக இப்ப ஆம்ஸ்ட்ராங்கை வந்து மர்டர் பண்ணிருப்பாங்களா அப்படின்ற சைடுலயுமே வந்து போலீஸ் விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. போலீஸ் உயரதிகாரி கிட்ட இது சம்பந்தமா கேட்டப்போ அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மர்டர் விஷயமா நாங்க பல கோணங்கள்ல விசாரிச்சுட்டு இருக்கோம். ஆற்காடு சுரேஷுடைய மர்டர்னால தான் இவரை பழி வாங்குறதுக்காக மர்டர் பண்ணாங்களா அப்படிங்கறதும் எங்களுக்கு தெரியல, இல்ல அந்த நிதி மோசடிக்காக இவரை வந்து பழி வாங்குறாங்களா அப்படிங்கறதும் எங்களுக்கு தெரியல, நாங்க தொடர்ந்து விசாரணை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு அவர் சொன்னாரு. இன்னொரு பக்கம் ஆற்காடு சுரேஷுடைய தம்பி பாலு என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னுடைய அண்ணனை கொலை பண்ணதுக்காக தான் நான் இவரை பழி வாங்கியிருந்தேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. ஆம்ஸ்ட்ராங்குடைய தரப்பினர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இப்போ அரெஸ்ட் பண்ணவங்க உண்மையான குற்றவாளிகள் இல்ல, உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிச்சு அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு அவங்க சொன்னது மட்டும் இல்லாம திருமாவளவனுமே இதே தான் சொல்லியிருக்காரு, உண்மையான குற்றவாளிகள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த சரண்டரான 8 பேர்ல திருமலை அப்படிங்கிறவர் ஒரு ஆட்டோ டிரைவர். ஸோ அவர் தான் வந்து ஆம்ஸ்ட்ராங் எப்பெல்லாம் தனியா இருக்காரு, அவர் எங்க போறாரு வராரு அப்படிங்கறதெல்லாம் கணக்கு பண்ணி மர்டர் பண்றதுக்கான ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. அவங்களோட பிளான் படி பார்த்தோம்னா ஆற்காடு சுரேஷுடைய பிறந்த நாள் இல்லைன்னா நினைவு நாள் அப்பதான் ஆம்ஸ்ட்ராங்கை மர்டர் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களோட பிளானா இருந்திருக்கு. நேத்து ஆற்காடு சுரேஷுடைய பிறந்த நாள் இருந்திருக்கு. அப்போ சாயங்காலம் 7 to 8 மணி சென்னை பெரம்பூர்ல அவர் புதுசா கட்டிட்டு இருக்கிற வீடு கிட்ட அவர் இருப்பாரு. அந்த சமயம் அவர் கூட ஆட்கள்லாம் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க ஃபுட் டெலிவரி பண்ற ஒருத்தர் மாதிரி மாறுவேஷம்ல வந்து இவரை மர்டர் பண்ணிட்டு போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் போலீஸ் மேலேயும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 3 தடவை போலீஸ்க்கு ஒரு நோட்டீஸ் போயிருக்கு, ஆம்ஸ்ட்ராங்குக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கு, அவருக்கு ஏதாச்சும் ஒரு ஆபத்து ஏற்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு 3 தடவை நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. ஆனா போலீஸ் இதுக்கான சரியான நடவடிக்கை எடுக்கல, ஒருவேளை அதனால கூட இந்த மர்டர் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இவருடைய இறப்புக்காக நிறைய கட்சி தலைவர்களான ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், திருமாவளவன், ராகுல் காந்தி உட்பட நிறைய கட்சி தலைவர்கள் தங்களுடைய இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு இவருடைய இறுதி ஊர்வலத்துல பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தேசிய தலைவர் மாயாவதி வந்து பங்கேற்க போறதாவும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததா பகுஜன் சமாஜ் கட்சியுடைய உறுப்பினர்கள் எல்லாருமே என்ன கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா, இவருடைய உடலை வந்து கட்சி ஆபீஸ்ல தான் அடக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோரிக்கை வச்சிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஆம்ஸ்ட்ராங் பத்தி நிறைய பேசிட்டு இருக்கோம், பரபரப்பான செய்திகள்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி அவர் யாரு அப்படிங்கறத பார்த்தோம்னா, மாநில கட்சி தலைவர் ஆறதுக்கு முன்னாடி அவர் ஒரு வழக்கறிஞரா இருந்திருக்காரு. சின்ன வயசுல இருந்தே அதிகமா அரசியல் ஈடுபாடு இருந்திருக்கு. இவருடைய அப்பா திராவிடர் கழகத்துல தான் ஒரு முழு நேர ஊழியரா வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. இவர் அதிகமா அம்பேத்கருடைய கொள்கைகளால ஈர்க்கப்பட்டு 2006ல டாக்டர் பீமாராவ் தலித் அசோசியேஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்பை அவர் இருந்த ஏரியால இருக்கிற இளைஞர்களோட சேர்ந்து உருவாக்கினாரு. அதே வருஷம் 2006ல சென்னையில நடந்த எலெக்ஷன்ல யானை சின்னத்துல போட்டியிட்டு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டா இருந்து அவர் கவுன்சிலரா தேர்வானாரு. அதுக்கப்புறம் 2007ல அவர் பகுஜன் சமாஜ் கட்சியில சேர்ந்து 2008லயே மாநில கட்சி தலைவர் ஆயிட்டாரு. இவர் எப்ப இன்னும் ரொம்ப பாப்புலர் ஆனார் அப்படின்னு பார்த்தோம்னா, 2008ல ஒரு ரேலி நடத்துறாரு. உத்தரப்பிரதேசுடைய சீஃப் மினிஸ்டர் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய இப்போ இருக்கிற தேசிய தலைவர் மாயாவதியை சென்னைக்கு கூப்பிட்டு அவங்களுக்காக இங்க ஒரு ரேலி அவர் நடத்துறாரு. அதுலதான் இவருடைய பேரு ரொம்ப பாப்புலர் ஆகுது. அதுக்கப்புறம் இவர் தலித் பீப்புளோட உரிமைக்காக நிறைய போராடி இருக்காரு. அந்த கம்யூனிட்டில இருந்து நிறைய வழக்கறிஞர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிறைய வழக்கறிஞரையுமே வந்து உருவாக்கி இருக்காரு. தமிழ்நாட்டுல இந்த கட்சிக்கு அதிகமான சப்போர்ட்டும் வாக்குகளும் இல்லாத பட்சத்துல கூட இவர் இங்க இருக்கக்கூடிய அரசியல் அதுக்கப்புறம் பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து அதிகமான ஈடுபாட்டோட இவர் செயல்பட்டு இருந்தாரு. ஏற்கனவே கள்ளக்குறிச்சி சம்பவம், சட்டத்துல இருக்கக்கூடிய ஒழுங்குக்கு சவாலா இருக்கிறப்போ இப்போ ஒரு மாநில கட்சி தலைவருடைய மரணம் அதுக்கு இன்னும் சவால் கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. போலீஸ் சைடு இதுக்கு அதிகமான ப்ரெஷர் போயிட்டு இருக்கு. உண்மையான குற்றவாளி யாரு அப்படின்னு கண்டுபிடிப்பாங்களா, அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த மாதிரி மேலும் பல தகவல்களுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நான் பவித்ரா.